Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அர்ஜுன் அவங்க மச்சான அடியால பார்க்கறதுக்காக வராங்க. எக்ஸ்ட்ரா காசு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தமிழ் தான் கார் ஓட்டுனா, அவன் தான் எங்களை இடிச்சான்னு சொல்லிட்டு நீ போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அடியாலும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல தமிழ் வந்து ப்ரூஃப் தேடுறதுக்காக அந்த ஆக்சிடென்ட் பிளேஸ்க்கு வராரு. அங்க எந்த பில்டிங்கும் இல்ல, குட்டி குட்டி கடை இருக்கு. அங்க போய் விசாரிக்கிறாரு. அர்ஜுனும் அர்ஜுனோட மச்சானும் தமிழ் கார்ல வந்து இரும்பு ராடு வச்சு அடிச்சு ஆக்சிடென்ட் மாதிரி மார்க் பண்றாங்க. தமிழும் நமிஷியோ கார் கிட்ட வந்த உடனே அர்ஜுனும் அர்ஜுன் மச்சானும் டாடா காமிச்சிட்டு ஓடிடுறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல தமிழும் நமிஷியும் அர்ஜுனை பாக்குறதுக்காக வராங்க. அர்ஜுன் காரை வந்து செக் பண்றாங்க. இவன் தான் ஆக்சிடென்ட் பண்ணிருக்கான், பெயிண்டிங்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுன் அம்மா வந்து அவங்க செக் பண்றதை பார்த்துட்டு போய் அர்ஜுன் கிட்டயும் சொல்றாங்க. ராகினி வராங்க. அண்ணனை உள்ள கூப்பிட வேண்டியதானு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து சொல்றாரு, உன் புருஷன் சரியான ஃப்ராடு, இப்ப கூட திருந்தவே இல்லை, ஒரு நாள் அவனை பத்தி உனக்கு தெரியும், அப்ப நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல தமிழ் வந்து நடந்தது எல்லாத்தையும் வீட்டுல சொல்றாங்க. மேக்னாவை நான் பார்த்துட்டு தான் வரேன், அவங்க என்ன ரொம்ப நம்புறாங்க, நான் வெளியில எடுப்பேன்னு சொல்லிட்டு அவங்கள எப்படியாவது வெளியில எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசுறாரு. Thank you.